இதெல்லாம் தெலுங்கில் இருக்குது, இதெல்லாம் தமிழில் இருக்குது. ஒரு முப்பத்தி மூணு பூஜை, அபிஷேகம், இது எல்லாமே இருக்குது. அது ஒவ்வொன்றுத்துக்கும் கட்டணம் இருக்குது, எவ்வளவுன்னு சொல்லிட்டு டைம் போட்டிருக்காங்க. அந்த பக்கத்தில் இங்கிலீஷ்லேயும் இருக்குது, எல்லாமே இருக்குது. சேவாஸ் லிஸ்ட்டு எல்லாம், சேவைகள், இவ்வளவு சேவைகள் டைம் இருக்குது. வர்றவங்க இங்கே வந்து அந்த பூஜையெல்லாம் பண்ணலாம். ஏதோ கட்டணம் இருக்குது, பொதுவாக இருக்குது. எண்பதாயிரத்துக்கும் நந்தி தேவை தங்க வாகனத்தில் பூஜை பண்ணணுன்னா நீங்கள் எண்பதாயிரம் பணம் கட்டினா போதும். ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு சிறப்பு சர்ப்பதோஷ நிவாரண பூஜை. மீதியெல்லாம் விலை கம்மி தான். ஆயிரம் ரூபாய்க்கு வந்து ருத்ரா அபிஷேகம் இருக்குது, மருத்துஞ்சியா சுவாமி அபிஷேகம் இருக்குது. இப்படி பல லிஸ்ட்டு வச்சுருக்குறாங்க. ஸோ கோவில் வாசலில் தான் நிற்கிறேன். பஸ்ஸு நிற்கிது. எந்த ஊர் பஸ்ஸுன்னு தெரியல, ஆந்திரா பஸ்ஸு. பயபக்தியும் வியாபாரமும் என்ற தலைப்பில்தான் நான் சொல்லப்போகிறேன். பயபக்தி, உங்களுடைய பக்தி மனசில் வச்சுருந்தா ஓகே, ஆனால் அதுக்கு உங்களுக்கு கட்டணம் வேண்டும். அந்த கட்டணம்லாம் நீ செலுத்தினாதான் இதை இந்த பூஜைகள்லாம் நீங்கள் பண்ண முடியும். உண்மையான பக்தர்களுக்கு மனசிலேயே இருந்துடும். இந்த கோபுர தரிசனம்பாங்க, கோபுரத்தை பார்த்துட்டு அப்படியே தரிசனம் பண்ணிட்டு போயிடுவாங்க. மற்றவர்கள் அந்த ஆலயத்திற்கு போக வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய கடவுளை பார்க்க வேண்டும், வணங்க வேண்டும் என்றெல்லாம் தான் அவர்கள் நினைப்பார்கள். வரும் வழியில் இரண்டு தமிழர்களை சந்தித்தேன். நெமிலி என்ற இடத்திலிருந்து அவர்கள் வந்துள்ளார்கள். அவருடன் பேச நினைத்தேன். நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டாங்க. இதுதான் அந்த கோபுரம், மிகப்பெரிய கோபுரம். இது முதல்ல புனரமைக்கப்பட்டது தான். முதல்ல இடியில் வந்து இடி தாக்கி அது அழிஞ்சு போனது. அதுக்கப்புறம் அப்புறம் புனரமைச்சிருக்காங்க. ஒரே கூட்டம் தான் இங்கே. ஒரு காலத்தில் வந்து சோழர்களுடைய ஆட்சி செய்துள்ளார்கள் சோழர்கள். அந்த அதனுடைய வெளிப்பாடு தான் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களும் தான். சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது தான் இந்த ஈஸ்வரன் கோயில்.
అయ్యా
இங்கே நிறைய பேருக்கு தங்கறதுக்கு வசதி எல்லாம் இருக்குது.
భక్తిపూర్వకంగా అందించారు.
இதுதான் அந்த கோயிலோட இது கோபுரம், இன்னொரு கோபுரம்.
వారికి, వారి కుటుంబ సభ్యులకు స్వామివారి యొక్క ఆశీర్వాదం, అమ్మ జ్ఞాన ప్రసూనాంబిక యొక్క పరిపూర్ణ అనుగ్రహం ఉండాలని మనస్ఫూర్తిగా కోరుకుంటున్నాం.
చక్కగా అప్పన్న అంటే అప్ప అంటే ఏం తెలిసిన తండ్రి, అప్ప అయ్యా. తమిళ్లో అప్ప అయ్యా అంటారు, నాన్నని అప్ప అంటారు.
ஓ.
చక్కగా ఈ యొక్క తమిళ భక్తుల యొక్క కోరిక మేర కొరయుండ్రమిల్ అయినటువంటి చక్కటి సంకీర్తన వినిపిస్తామయ్యా. చక్కగా మీరందరూ కూడా ఒకసారి గట్టిగా ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవింద అంటే బాగుంటుంది. చక్కగా ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవింద చక్కగా జోడించండి. ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవింద. ఓం నమ శివాయ, ఓం నమ శివాయ. భగవంతుడి నామం తెలిసి చేసినా తెలియక చేసినా ప్రతిఫలం దక్కుతుంది, నమ్మండి. ఎందుకంటే మనం చేతిలో బ్లేడు పెట్టుకొని అది నువ్వు వద్దన్నా తెగతది, పక్కన పెట్టేసినా కూడా మనకి అటు కాసింత మొన తగిలినా కూడా తెగతది. అట్లా భగవంతుడి నామ సంకీర్తన కూడా నాకు వద్దు అన్నా కూడా నువ్వు లోపల స్మరించినా కూడా దాని వల్ల ప్రతిఫలం దక్కుతుంది. కాబట్టి చక్కగా మరొకసారి ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవింద, ఓం నమ శివాయ.